இந்திய ரிசர்வ் வங்கியில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அசிஸ்டன்ட் பணி. மொத்த காலியிடங்கள் அறுநூற்றி ஐம்பது. வயது வரம்பு இருபது முதல் இருபத்தெட்டு. சில பிரிவினருக்கு தளர்வுகள் உண்டு. ஆரம்ப சம்பளம் ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரம். இப்போது இந்த பணிக்கு மாதாந்திர மொத்த ஊதியம் ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி பதினான்கு. கல்வி தகுதி ஏதேனும் ஒரு டிகிரி படித்திருந்தால் போதும். விண்ணப்பிப்பவர்களுக்கு அந்தந்த மாநில மொழி எழுத, படிக்க, பேச தெரிந்திருக்க வேண்டும். ஆன்லைன் ப்ரீலிமினரி தேர்வு, ஆன்லைன் மெயின்ஸ் தேர்வு, மொழித்திறன் தேர்வு. தமிழ்நாட்டில் தேர்வு மையங்கள் அமைகின்ற இடம். ஆன்லைன் ப்ரீலிமினரி தேர்வு சென்னை, கோவை, மதுரை, நாமக்கல், சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், ஈரோடு, விருதுநகர், நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருவண்ணாமலை, திருப்பூர், தஞ்சாவூர், புதுச்சேரி. ஆன்லைன் மெயின்ஸ் தேர்வு சென்னை, கோவை, திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், மதுரை, சேலம், புதுச்சேரி. தேர்வு தேதிகள்: ஆன்லைன் ப்ரீலிமினரி தேர்வு ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆன்லைன் மெயின்ஸ் தேர்வு ஜூன் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. விண்ணப்பிக்கும் இணையதளம் I B P S R E G dot I B P S dot I N. விண்ணப்பிக்க கடைசி தேதி மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.